ஆங்கிலத்தில் jaundice என்றும் தமிழில் மஞ்சக்காமாலை என்றும் கூறுவார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது என்றால், அளவுக்கு மீறி உடலில் பித்தம் சேர்வதாலும், உப்பு புளி காரம், அதாவது சாப்பாட்டில் உப்பு புளி காரம் அதிகமாக சேர்த்து சாப்பிடுவதாலும், அளவுக்கு மீறி தனது மனைவியுடன் உடலுறவு கொள்வதாலும், தாதுக்கள் வெளியாவதாலும், இதனாலும் ஈரல் கெட்டு விடுவதாலும் மஞ்சக்காமாலை உருவாகிறது. இது ஐந்தாவது வகையான வாத காமாலை ஆகும். இந்த வாத காமாலை ஒரு மனிதன் உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை நாம் விரிவாக காண்போம். அதாவது உண்ட உணவு செரிக்காது, எவ்வளோ சாப்பிட்டாலும் ஜீரணமே ஆகாதுங்க. அப்புறம் முகம், நாக்கு, கண் இவை யாவும் வியர்வை சொட்டி வேர்த்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வயிறு வந்து இரைச்சலுடன் பெருமல், வயிறு இரைச்சல்னா கரமுற கரம்னு சவுண்டோட வயிறு அப்படியே பெருத்து போயிருக்கும். அப்புறம் நாக்கும் கண்ணும் அப்படியே ஒரு வெறி ஒரு வெறிச்சோடி இருக்கும். அப்புறம் நடந்தால் மேல் மூச்சு வாங்கும், மூச்சு திணறல் இருக்கும், உடல் வந்து வீக்கம் இருக்கும். இவை யாவும் இந்த வாத காமாலையின் அறிகுறிகள். அப்புறம் குடைச்சல் வலி, கை காலெல்லாம் குடைச்சல் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் வாத காமாலை ஒரு முக்கியமான அறிகுறிகள் ஆகும். ஆங்கிலத்தில் jaundice என்றும் தமிழில் மஞ்சக்காமாலை என்றும் கூறுவார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது என்றால், அளவுக்கு மீறி உடலில் பித்தம் சேர்வதாலும், உப்பு புளி காரம், அதாவது சாப்பாட்டில் உப்பு புளி காரம் அதிகமாக சேர்த்து சாப்பிடுவதாலும், அளவுக்கு மீறி தனது மனைவியுடன் உடலுறவு கொள்வதாலும், தாதுக்கள் வெளியாவதாலும், இதனாலும் ஈரல் கெட்டு விடுவதாலும் மஞ்சக்காமாலை உருவாகிறது.